கிறிஸ்துக்குள் அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ஆண்டவரை குறித்து நீதிமொழிகள் பத்தாம் வசனம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் புத்திமதியை குறித்து தியானிக்கப் போகின்றோம். புத்திமதிகளை காத்து கொள்கிறவன் ஜீவ வழியில் இருக்கின்றான், கண்டிப்பை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான் என்று ஆண்டவர் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனத்தில் நமக்கு புத்திமதிகளை குறித்து சொல்லியிருக்கிறார். புத்திமதிகளை காத்து கொள்கிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். ஜீவ வழினா ஆண்டவருடைய ஜீவ வழி, ஜீவனோடு பாதுகாப்போடு இருக்கிறது. அதுனா புத்திமதியை காத்து கொள்ளணும். புத்திமதினா ஆண்டவர் நமக்கு கொடுத்த புத்திமதிகள், அறிவுரைகள், கட்டளைகள், நியாயங்கள், நியாயப்பிரமாணங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளைகளையும் மோசே நியாயப்பிரமாணங்களில் உள்ள கட்டளைகளையும் நாம் வந்து காத்து கொள்ளணும். காத்து கொண்டு நம்மளுடைய உறவுகளில் தாய் தகப்பன் சொல்கிற புத்திமதிகளை கேட்கணும். தாய் தகப்பன் சொல்கிற புத்திமதிகளை கேட்டு அதன்படி நாம் நடக்கணும். அப்படி நடக்கும்போது ஜீவ வழியில் இருப்போம். ஜீவ வழினா இரண்டு இருக்குது, சரீர ஜீவனும் இருக்குது, ஆவிக்குரிய ஜீவ வாழ்க்கை. அந்த வழியிலையும் நாம நன்றாக இருப்போன்னு, மோசம் போகாத இருப்போம்னு ஆண்டவர் சொல்றார். கண்டிப்பை வெறுக்கிறவன் மோசம் போயிடுவான். மோசம் போகிறதுனா என்னன்னு நமக்கு தெரியல, ஏமாந்து போகிறது. நிறைய இடத்துல நம்மளை ஏமாத்திடுவாங்க. எல்லா விஷயங்களும் இந்த பூமியில அநேக ஏமாற்று வேலைகள், நம்ம தேசத்துல அதிகமான ஏமாற்று வேலைகள். நல்லா படித்திருப்பார், நல்ல தெளிவாக இருப்பார், அவரையும் ஏமாத்திடுவாங்க. நிறைய இடத்துல வந்து நிறைய கல்வி கற்றவர்கள், வக்கீல்கள் ஏமாந்துருக்கிறாங்க. நிறைய பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்கள் ஏமாந்துருக்கிறாங்க. பெரிய உயர் அதிகாரிகள்லாம் வந்து அதில் ஆசையும் ஒரு காரணம் உண்டு. ஆசையினால ஏமாந்து போகிறது, ஆசையினால நிறைய பண ஆசையினாலும் பொருள் ஆசையினாலும் பதவி ஆசைகள்னாலும் சில இடங்கள்ல ஏமாற்றுறதும் மோசம் போகிறது தான் ஏமாற்றுது. மோசம் போயிருக்கிறாங்க எல்லாருமே. அதனால நீ வந்து ஆண்டவருடைய புத்திமதியை காத்துக்கொள்ளணும். பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில மோசம் போயிடுறாங்க, ஆண்களும் மோசம் போயிடுறாங்க. எல்லா தரப்புக்கும் மோசமும் ஏமாற்றுதலும் நிறைய இன்றைக்கு பூமி எங்கும் பரவி இருக்குது. அதில் நம்ம இடத்துல அதிகமாக பரவி இருக்குது, நாம பார்க்கிறோம். அதனால வந்து புத்திமதியை காத்துக்கொள்ளணும். தாய் தகப்பன் சொல்கிற புத்திமதியும் நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், நம்மளுடைய உறவுகள்ல அநேகர் நல்புத்திமதி சொல்கிற உறவுகளும் அநேகர் உண்டு. அவர்களுடைய புத்திமதியை சே கேட்டு நடந்தோம்னா நாம மோசம் போகாது இருப்போம். அடுத்து நீதிமொழிகள் பன்னெண்டாம் அதிகாரத்துல என்ன சொல்றாரு ஆண்டவர்னா, புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணமுள்ளவன். புத்திமதியை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான். நாம் என்ன அறிவு விரும்பணும்? அறிவு எதுக்கு பயன்படுதுன்னா எல்லாவற்றுக்கும் அறிவு தான் பயன்படும். இன்றைக்கு கல்வி கற்பதிலிருந்து மற்ற நம்மளுடைய வீட்டு வேலைகள்லேருந்து மக பிள்ளை நல்ல அறிவோடு வேலை செய்கிறான்பா, நல்ல ஞானமுள்ள பிள்ளையா இருக்கு அப்படி நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்னா அது காரணம் அறிவு தேவைப்படுது. அப்போது புத்திமதியை விரும்புகிறவன் தான் அதை அறிவை விரும்புகிறான். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணம் உள்ளவன். மிருக குணம்னா என்னன்னு நமக்கு தெரியும் இல்லையா? மிருகத்தில் வந்து ரெண்டு மிருகம் இருக்குது. நம்ம நாட்டு மிருகங்கள் இருக்குது, காட்டு மிருகங்கள் இருக்குது. காட்டு மிருகங்கள்லேயே துஷ்ட மிருகங்கள் இருக்குது. இந்த துஷ்ட மிருகத்தில் தான் இந்த புலி, சிங்கம், கரடி இதெல்லாம் வரும் இல்லையா? அந்த நரி இதெல்லாம் வந்து துஷ்ட குணம். என்னதான் நம்ம அதனோட பழகினாலும் ஒரு காலத்தில் அது வந்து அதனுடைய செயலை செஞ்சிடும். அது மாதிரி மிருக குணம் யாருக்கு வரும்னா புத்திமதியை வெறுக்கிறவனுக்கு வரும். மிருகத்தனமாக நடந்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமொழிகளில் சொல்றாரு. நீதிமொழிகள் சாலமோனுக்கு இதை தேவன் கொடுத்த அறிவுரைகள், அது இன்றைக்கு நமக்கும் பயன்படும். இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பழைய உடன்படிக்கை நமக்கு இல்லை, புதிய உடன்படிக்கை நமக்குன்னுவாங்க. அது உண்மையாக இருந்தாலும் புத்திமதின்றது எந்த காலத்திலையும் எல்லாருக்கும் பொருந்தும். அறிவுரைகள் எல்லா காலத்திலையும் எல்லாருக்கும் பொருந்தும். சில கட்டளைகள் தான் நமக்கு வந்து இன்றைக்கு பொருந்தாது. அன்றைக்கு நான்கு மனைவி, ஐந்து மனைவி, பத்து மனைவி, நூறு மனைவி எல்லாம் சாலமோனு ராஜாவும் அவருடைய தகப்பனாரும் தாவீது ராஜாவும் ஆபிரகாமும் இவங்க வந்து நிறைய மனைவிகளை கட்டியிருந்தாங்க. சரி, அதை இன்றைக்கு நாம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ஆண்டவர் ஒரே மனைவி உடையவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவாசி பிரவேசிப்பானே அல்லாமல் மற்ற பிரவேசிக்க மாட்டான். இரண்டு மனைவி மூன்று மனைவி உள்ளவெல்லாம் பிரவேசிக்க மாட்டான்றார். அதனால அந்த கட்டளைகள் நமக்கு பொருந்தாதே தவிர பழைய உடன்படிக்கையில நமக்கு பொருந்தக்கூடியதெல்லாம் வந்து அறிவுரைகளும் சில கட்டளைகளும் ஆண்டவர் நமக்கு சொன்னது எக்காலத்துக்கும் பொருந்தும். தேவன் சொன்னது எக்காலத்துக்கும் பொருந்தும். ஆனால் சிலவற்றை ஆண்டவர் உடைத்து போட்டு நமக்கு புதிய உடன்படிக்கை கொடுத்திருக்கிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. அதை நாம பகுத்து ஆராய்ந்து எது நமக்கு தேவை தேவையில்லைன்றது நாம தெரிஞ்சுக்கணும். அப்போ மிருக குணம் யாருக்கு வரும்னா புத்திமதியை விரும்பாதவனுக்கு வரும். கடிந்து கொள்ளுதல். இப்போ நம்ம பிள்ளைகளை வந்து திட்டுவோம் இல்லையா? சில பிள்ளை வந்து அழுவும், சில பிள்ளை அமைதியாக இருக்கும், சில பிள்ளை வந்து நம்ம திட்டின்னு இருக்கும்போதே போயிடும், விரும்பல அவன். அதை விரும்பாத பிள்ளை என்ன ஆவான், மிருகமாக மாறிடுவான். மிருகமாக மாறிட்டு இந்த சமுதாயத்தில் பல குற்ற செயல்களில் ஈடுபடும் போது நம்ம குழந்தை நம்ம அடிப்பதற்கோ மற்ற திட்டுவதற்கோ நாம் கடிந்து கொள்ள திட்டுவது தான் செய்ய முடியும். அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் சமுதாயத்தில் இத்தகைய செயல் அடுத்தவர்களிடத்தில் செய்யும்போது அவர்கள் என்ன செய்வாங்க? அவர்கள் மிகப்பெரிய தண்டனையும் மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்திடுவாங்க. அதனால நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம கடிஞ்சு கொண்டு வளர்க்கணும். அந்த கடிந்து கொள்ளுதான் அந்த குழந்தை வந்து தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும். அதை வெறுக்கிறவன் தான் மிருக குணம் உள்ளவனா மாறி இந்த சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் இருக்கக்கூடியவனா மாறுவான். அது ஒரு கட்டத்தில் அவனுடைய இளமை காலத்தில் அது சாத்தியப்பட்டாலும் வயதாக வயதாக அது அப்படியே திரும்பி அவனை பாதிப்படைய செஞ்சிடும். அதனால பலம் பலத்தை காட்டுறது, நான் இப்படின்னு காட்டுறதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று குழந்தைங்களுக்கு. அவர்கள் வந்து புத்திமதியை விரும்பணும், அறிவை விரும்பணும், படிக்கணும், ஆண்டவருடைய வேதத்தை படிக்கணும், உலக கல்வியை கற்கணும். உலக கல்வியில் அநேக கல்விகள் உண்டு, அதில் நல்ல கல்விகளை கற்கணும். நல்ல கல்வியை படித்து ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளையா வளரணும். புத்திமதி, தாய் தகப்பன் புத்திமதியை கேட்டு அந்த பிள்ளை வளருதுன்னா அது தேவனுக்கு ஏற்ற பிள்ளையா இந்த சமுதாயத்தில் வாழும், வளரும், பாதுகாப்பாக இருக்கும். அடுத்து நீதிமொழிகள் பதிமூணுல என்ன சொல்றாரு ஆண்டவர்? புத்திமதியை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இலச்சலையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனே கனம் அடைவான். இதுக்கு எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு பாரு. புத்திமதியை தள்ளுகிறவன் தரித்திரத்தை அடைவானான். தரித்திரம் வந்துடும். தரித்திரம்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லாதவன், பரதேசியா சுத்துவான், ஒண்ணுமே இருக்காது அவங்க இல்லை, அவன் தான் தரித்திரன். அதே மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களும் இருக்காது, தவறான செய்கைகளை செய்வான். தரித்திரத்துல நிறைய இருக்கு. நம்ம பார்வைக்கு தெரிஞ்சது ஒன்றும் இல்லாதவன் தரித்திரன். அதனால அந்த புத்திமதியை தள்ளுறவன் வந்து தரித்திரன் ஆயிடுவான், பயனற்றவன் ஆயிடுவான். ஆண்டவர் இந்த பூமியில அவனை படைச்சும் எதுக்கும் பயனற்றவனா மாறிடுவான். அப்போ தாய் தகப்பு சொல்ற புத்திமதியும் ஆண்டவர் சொல்ற புத்திமதியும் அறிவுரைகளையும் கட்டளைகளையும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்து அறிவை பெற்று ஒரு குழந்தை வளரணும், வாழணும். கடிந்து கொள்ளுகளை கவனித்து நடக்குனே கனமடைவான். இப்போ அப்பா திட்டுறாரு, ஆண்டவர் திட்டுறாரு. வேத வசனத்துல ஆண்டவர் வந்து கடிந்து கொண்டு பேசக்கூடிய வசனங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் ஆராய்ந்து படிக்கணும். தாய் தகப்பனும் படித்து குழந்தைங்களுக்கு அதை சொல்லி அந்த மாதிரி வழி நடத்தும். அந்த கடிந்து கொள்கிறதுல கவனித்து நடக்கிறான் பார், அந்த பிள்ளை அந்த மக்கள் நாமளா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கனம் அடைவோம். கனம்னா என்னன்னா, சிலர் மதிக்கிற அளவுக்கு குழந்தை ஒரு காலேஜில் படிக்குது, இதை மாதிரி சத்தியத்தின் படியும் தாய் தகப்பன் கன க கடிந்து கொள்ளுது ஏற்றுக்கொண்டு அதை கவனித்து நடக்கிற குழந்தை அந்த காலேஜில் படிக்கும்போது எல்லா விதத்திலையும் அது கனமடையும். மக்கள் அங்கே அவனோட படிக்கிற மாணவ மாணவிகளும் கனமடையும். அதை நடத்துகிற கல்லூரியை நடத்துகிற முதல்வர்லேருந்து அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் முதல் கொண்டு அந்த மகன் புகழப்படுவான், புகழப்படுவான், கனம் அடைவான். புகழ்ச்சி தான் கனம். அப்போ அது மாதிரி புகழுதலும் கனமும் அந்த மகனுக்கு கிடைக்கும். இப்போ அந்த குழந்தை என்ன பண்ணணும், மகள் பிள்ளைகள்லாம் என்ன செய்யணும்னா கனமடையக்கூடிய ஆண்டவருடைய கடிந்து கொள்வதையும் தாய் தகப்பனுடைய கடிந்து கொள்வதையும் கவனித்து நடக்கணும். அப்போ அந்த பிள்ளை வந்து இந்த பூமியிலையும் இந்த சமுதாயத்திலையும் மற்ற மக்களுக்கும் குடும்பத்துக்கும் ஆண்டவருக்கும் ஏற்ற புள்ளியாக அந்த பூமியில வாழுதுன்னா பரலோக ராஜ்யத்துல அந்த குழந்தை ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அடுத்து என்ன சொல்றாரு ஆண்டவர், லூக்கா மூணுல, வேறு அநேக புத்திமதிகளையும் அவன் ஜனங்களுக்கு சொல்லி பிரசங்கித்தான். லூக்காவில் இது போல ஆண்டவருடைய சொன்ன எல்லா கட்டளைகளையும் அறிவுரைகளையும் புத்திமதிகளையும் எல்லாவற்றையும் சொல்லிட்டு இன்னும் அநேக புத்திமதிகளை சொல்லி ஜனங்களுக்கு பிரசங்கித்தான். அதுபோல கிறிஸ்துவ பிள்ளைகள் வந்து எல்லா பிள்ளைகளும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதன்படி நடந்தால் பூமி அமைதியாக இருக்கும், சமாதானத்தோடு இருக்கும். இதில் வேற்று வேற்று சிந்தனைகள் இந்த பூமியில் எல்லா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிந்தனையும் மார்க்கத்தையும் பின்பற்றுறதுனால தான் நாட்டில் பல கஷ்டங்கள் வருகிறது. அது இருக்கட்டும், அது அரசியலில் போயிட்டு போகுது அப்புறம். அதனால நம்ம கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, தாய் தகப்பன் புத்திமதியை கேள், அவர்களுடைய புத்திமதியை தள்ளாத, அதை கவனித்து நடந்துக்கோ. அப்போது ஆண்டவரும் உன்மேல பிரியப்படுவார், உனக்கு அநேக ஆசீர்வாதங்களும் நன்மையும் பாதுகாப்பும் தருவார். இதில் கிறிஸ்துவ மக்களாகிய நாம் வயது சென்றவர்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் அனைவருமே வந்து முடிவு பரியந்தும் மரணத்தின் இறுதி நாட்கள் வரையும் நாம் ஆண்டவரை விடாம ஆண்டவருடைய புத்திமதிகளையும் கேட்டு நடந்து வாழ்வோமானால் ஆண்டவருக்கு மகிமை சேரும், நம் குடும்பமும் பாதுகாப்பாக இருக்கும், பிள்ளைகளும் நன்றாக வளர்வார்கள், பாதுகாப்பாக வாழ்வார்கள் என்று கூறிக்கொண்டு இத்துடன் ஆண்டவருடைய வசனத்தை முடித்துக்கொண்டு ஆண்டவருக்கு சித்தமானால் அடுத்த பதிவிலே சந்திப்போம். ஆண்டவருக்கே துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.